வணக்கம். இந்தியா தற்போது மிகவும் மேம்பட்ட பல மிசைல்களை உருவாக்கி உற்பத்தி செய்து வருவது தெரிந்த விஷயம்தான். அதில் மிக முக்கியமான ஒரு ஏவுகணையாக வருகிறது star missile என்று அழைக்கப்படும் ஒரு ஏவுகணை. இது மேக் டூ பாயிண்ட் ஃபைவிற்கு மேல் வேகத்தை எட்டக்கூடிய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஏவுகணையாகும். இந்த star missile என்பது சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை சுட்டெரிக்கும் சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையாகும். கப்பல்களை இலக்காக கொண்டு வரும் சூப்பர்சோனிக் மிசைல்கள் உட்பட உள்ளவற்றை அழிக்க இந்த ஸ்டார் மிசைல்களால் முடியும். இந்த ஏவுகணையின் தயாரிப்பு சீனாவிற்கு தான் அதிக அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் சீனாவின் தொழில்நுட்பம் இந்தியாவின் முன்னால் தோல்வியடைந்த ஒரு போராகும் இப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த போர். சீனாவின் பி எல் பிப்டீன் என்று அழைக்கப்படும் அவர்களின் மிக முக்கியமான மற்றும் சிறந்த ஏவுகணை என்று கூறப்படும் பியாண்ட் விசுவல் ரேஞ்ச் வகையைச் சேர்ந்த ஏவுகணை இந்தியாவின் முன் முழுமையாக தோல்வியடைந்தது. இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளின் வலையில் சிக்கி உடைந்து விழுந்தவையும் மற்றும் உடையாமல் விழுந்தவையுமான பல பி எல் பிப்டீன் மிசைல்கள் கிடைத்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அதில் சிலவற்றின் காட்சிகளும் வெளியாகியுள்ளன. சீனாவின் மிகச்சிறந்த மற்றும் பயங்கர ஏவுகணை என்று அவர்கள் கூறிய பி எல் பிப்டீன் ஏவுகணைகளால் இந்தியாவின் ஆகாஷ் ஏவுகணைகளுக்கு முன்னால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. ஆகாஷ் ஏவுகணைகளிடமே போட்டியிட முடியாத நிலையில் பிரம்மோஸை பற்றி கூற வேண்டிய அவசியமே இல்லை. என்னவானாலும் இந்தியாவை பொறுத்தவரை நமது சக்தி பிரகடனத்தை உலகம் கண்ட நாட்களாக இருந்தன இந்தியா பாகிஸ்தான் மோதல் நடந்த நாட்கள். இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தும் உலகின் சிறந்தவை என்பது உலகுக்கு புரிந்துவிட்ட நாட்களாக இருந்தன அந்த நான்கு நாட்கள். ஸ்டார் மிசைல்களும் இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் நமது பாதுகாப்பு அமைப்பின் பாகமாக மாறும்போது அது நிச்சயமாக மிகவும் வலுவான ஒரு அமைப்பை கொண்ட நாடாக நம்மை மாற்றும். ஒவ்வொரு புதிய ஆயுதமும் சேர்க்கப்படும் போது இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் மேலும் வலுப்பெறுவதை நாம் காண்கிறோம். துருக்கி மற்றும் சீனாவின் ட்ரோன்கள் உட்பட உள்ளவை இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளின் முன்னால் தோல்வியடைந்தது பன்னாட்டு அளவில் பெருமளவில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. பல நாடுகள் சீன மிசைல்கள் தொடர்பான தரவுகளை கூட இந்தியாவிடம் கேட்கலாம் என்று சில தேசிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதாவது இந்த பி எல் பிப்டீன் தொடர்பான தரவுகள் அதில் பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா ஃபைவ் ஐஸ் உட்பட உள்ள அவர்களின் கூட்டணியும் இதில் உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. ஏனென்றால் சீன மிசைல்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் எப்போதும் ஒரு அச்சுறுத்தலாக கருதியவையாகும். இப்போது இந்தியாவின் முன்னால் தோல்வியடைந்த அந்த மிசைல்களின் தரவுகளை பெற முடியுமா என்று உலகின் பல நாடுகள் ஆர்வம் காட்டுகின்றன, கேட்கின்றன என்று தெரிகிறது. இதற்கிடையில் இந்திய ஆயுதங்கள் ஐரோப்பாவில் பெரிய அளவில் பிரபலமடைந்துள்ளன. கிரீஸ் மற்றும் அர்மேனியா தான் அதற்கு தொடக்கமிட்ட நாடுகளாகும். கிரீஸில் இந்திய ஆயுதங்களின் தனித்தன்மை பற்றி நிறைய தகவல்கள் மற்றும் செய்திகள் வரத் தொடங்கியுள்ளன. அதற்கு காரணம் துருக்கியின் ட்ரோன்கள் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளின் முன்னால் முழுமையாக தோல்வி அடைந்ததுதான். துருக்கி மற்றும் கிரீஸ் இடையே சில பிரச்சனைகள் உள்ளது தெரிந்த விஷயம்தான். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான விஷயங்கள் உலக நாடுகளில் எப்படி தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். துருக்கியின் ஆயுதங்கள் இந்தியாவிடம் தோல்வியடைந்த போது கிரீஸ் மகிழ்ச்சி அடைகிறது, அர்மேனியா மகிழ்ச்சி அடைகிறது. பாகிஸ்தான், துருக்கி மற்றும் சீனாவின் ஆயுதங்கள் இந்தியாவின் முன்னால் தோல்வியடைந்த போது அர்மேனியாவிற்கு மிக அதிக மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் அசர்பைஜானுக்கு அந்த நாடுகள்தான் ஆயுதங்களை வழங்குகின்றன. அவர்களின் ஆயுதங்கள் எல்லாம் இந்தியாவின் முன்னால் தோல்வியடைந்துள்ளன. எனவே அர்மேனியா மேலும் இந்திய ஆயுதங்களை வாங்க தயாராகி வருகிறது. ஏற்கனவே அவர்கள் நிறைய ஆயுதங்களை வாங்கியுள்ளார்கள். கிரீஸும் அதேபோல் இந்தியாவுடன் மிகவும் வலுவான பாதுகாப்பு உறவை உருவாக்குவதற்கான ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளது. பல ஐரோப்பிய நாடுகள் இப்போது இந்திய ஆயுதங்களை வாங்குவதில் கவனம் செலுத்துகின்றன. இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாகும். முன்பு நாம் ஐரோப்பாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்கும் ஒரு நாடாக இருந்தோம். இப்போது நமது ஆயுதங்களுக்காக ஐரோப்பிய நாடுகள் கூட நம்மை அணுகத் தொடங்கியுள்ளன. இதற்கிடையில் இந்தியா மேலும் புதிய மற்றும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. தனியார் நிறுவனங்களையும் சேர்த்துக்கொண்டு ஒரு மாஸ் புரொடக்ஷனுக்கு இந்தியா தயாராகி வருகிறது. இந்தியாவின் தேவைக்கு மட்டுமல்ல, விற்பனைக்காகவும் ஆயுதங்களின் உற்பத்தியை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது என்ற செய்திகள் வருகின்றன. இதற்கிடையில் பிரதமர் நரேந்திர மோடி தோராயமாக நாற்பதாயிரம் கோடி ரூபாயை இப்போது நமது படைத்துறைக்கு ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்குவதற்காக ஒதுக்கியுள்ளார். எனவே எல்லா வகையிலும் பெரிய மாற்றங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாரதம் உலக வல்லரசுகளுக்கு நிகரான வல்லரசாக, தனிப்பெரும் சக்தியாக வளர்ந்து வருகிறது. ஜெய்ஹிந்த்.